ஃப்ரெண்ட்ஸ், மிக ஆரோக்கியமான சே அருமையாக ரெடி.
சேமியா கிச்சடி. நாம் சுவையான ragi semiya kitchadi செய்வதற்கு
ஒரு கப் ராகி சேமியா, துருவிய கேரட், நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எடுத்து விடலாம்.
நாம் ragi semiya kitchadi செய்வதற்கு
கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம். நாம் சேமியாவை நெய்யில் வறுத்து எடுத்து விடலாம். நாம் வறுத்து செய்தால் சேமியா நன்றாக வெந்து வந்துவிடும். மீடியம் ஃப்ளேமில் வைத்து இரண்டு நிமிடம் வறுத்தோம் என்றால் சரியாக வரும். இந்த அளவு வறுபடவும் சேமியாவை எடுத்து விடலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து விடலாம். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஏலக்காய், முந்திரி பருப்பு சேர்த்து விடலாம். முந்திரி பருப்பு பொன்னிறம் ஆனதும் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். முந்திரி பருப்பு இந்த அளவு நன்றாக வறுபடவும் நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு நிமிடம் வதங்கவும் பொடியாக நறுக்கிய இஞ்சியை சேர்த்து விடலாம். இஞ்சி சேர்த்து நன்றாக வதக்கிய பின்னர் துருவிய கேரட்டை சேர்த்து விடலாம். கேரட் ஒரு நிமிடம் நன்றாக வதங்கவும் இரண்டு கப் தண்ணீர் சேர்த்து விடலாம். இரண்டு கப் தண்ணீர் சேர்த்து விடலாம். சிறிதளவு குங்குமப்பூ சேர்த்து விடலாம். தண்ணீர் நன்றாக கொதித்து வரவும் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து விடலாம். தண்ணீர் இந்த அளவு கொதித்து வரவும் அரை கப் பால் சேர்த்து விடலாம். நாம் பால் சேர்ப்பதால் சேமியா மிக சுவையாக இருக்கும். பால் சேர்த்து நன்றாக கொதித்து வரவும் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வைத்து சேமியாவை சேர்த்து விடலாம். சேமியா சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை சேர்த்து விடலாம். மல்லி இலை சேர்த்து ஒரு முறை நன்றாக மிக்ஸ் செய்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைத்தோம் என்றால் சேமியா நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், மிக ஆரோக்கியமான அருமையாக ரெடி.
சேமியா கிச்சடி.
நாம் இதே முறையில் செய்தோம் என்றால் பத்து நிமிடத்தில் செய்துவிடலாம். சுவையான சேமியா கிச்சடியுடன் தேங்காய் சட்னி, ஜீனி வைத்து சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சேமியா கிச்சடியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.